Mahanadhi சீரியல்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப nivin வந்து கல்யாணத்துக்கு வரவே இல்ல. நம்ம vijay, யமுனா, காவேரி இவங்க எல்லாருமே கோயில்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம vijay கூட நிவினுக்கு ஃபோன் பண்ணாங்க இல்லையா? அந்த நேரம் பார்த்து கரெக்ட்டா நிவினோட அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் பசுபதி இவங்க எல்லாருமே என்ட்ரி குடுத்தாங்க இல்லையா? அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, காவேரியோட ஃபேமிலிய பத்தி தப்பு தப்பா தானே பேசுவாங்க. அதே மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்ட்டா நம்ம vijay என்ட்ரி குடுக்குறாரு. என்ட்ரி குடுத்தது மட்டும் இல்லாம, நிவின கல்யாணத்துக்கு நான் அழைச்சுக்கிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. நிவினோட அம்மா சும்மா இருப்பாங்களா? விடவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க யமுனா இவனுக்காக உயிர விட காத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து, உங்களால ஒரு பொண்ணோட உயிர் போகணுமா? அப்படிங்கிற மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்க அப்பா, அம்மா கிட்ட எடுத்து நம்ம vijay சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப nivin என்ன முடிவு எடுக்க போறாப்ல? நிவினோட அப்பா, அம்மா என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா ப்ரோமோவோட கடைசி பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரோமோவ காமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா சில ஸ்டில்ஸ்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல nivin கல்யாண கோலத்துல இருக்கிறாரு இல்லைங்களா? ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நிவினுக்கும் நம்ம யமுனாவுக்கும் கல்யாணம் நடக்குதா இல்லையான்னு.